திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
இப்பொழுது நம்ம சென்ற வகுப்பிலே இப்பொழுது முப்பதாவது குறட்பாவை சிந்திக்க இருக்கின்றோம். ம் திருச்சிற்றம்பலம்.
இருள்மலநிலை குறள் முப்பது. மாயையாகிய விளக்கு.
ம்
விடிவாம் அளவும் விளக்கனைய மாயை வடிவாதி கன்மத்து வந்து.
ம்
பொருள்: மாயையினின்றும் உடம்பு முதலியவை தோன்றி உயிர்களை பொருந்துகின்றன. அவ்வாறு அவை வந்து பொருந்துவது அந்தந்த உயிர்களின் வினைக்கு ஏற்பவே ஆகும். ஆணவமாகிய இருள் நீங்கி விடிவு வரும் வரையிலும் மாயையின் காரியமாகிய இந்த உடம்பு முதலியவை உயிருக்கு விளக்கு போல நின்று உதவுகின்றன. சொற்பொருள்: மாயை வடிவு ஆதி. மாயை நின்றும் தோன்றிய உடம்பு முதலியவை கன்மத்து வந்து உயிர்களை அவைகளின் வினைக்கு ஏற்ப வந்து பொருந்தி விடிவாம் அளவும் ஆணவமாகிய இருள் நீங்கி விடியும் வரையில் விளக்கு அணைய விளக்கு போல நின்று உயிர்களுக்கு நன்மை செய்வனவாம். விளக்கம்: விடியும் வரையில் விளக்கு. இதுவரை இருள் மலமாகிய ஆணவத்தின் இயல்பையே பேசி வந்த ஆசிரியர் இந்த இறுதிச் செய்யுளில் அதற்கு மாற்று பொருளாகிய மாயையின் தன்மையினை கூறலுறுகிறார். ஆணவம் அறிவை மறைக்கின்ற இருள் என்றால் மாயை அறிவை விளக்குகின்ற ஒளிப்பொருள் எனலாம். சூழ்ந்துள்ள இருளை சிறிதளவு நீக்கி கண்ணுக்கு காட்டுகின்ற விளக்கு போல மாயை உயிரை பற்றியுள்ள ஆணவ இருளை ஓரளவு நீக்கி அதன் அறிவை விளங்க வைக்கின்றது. விளக்கொளியினால் இருள் முற்றிலும் நீங்கி விடுவதில்லை. விளக்கொளி சிற்றொளியாக இருப்பதனால் அது சிறிதளவே இருளை நீக்குவ நீக்குவதாக உள்ளது. ஒன்றுமே தெரியாத இருட்டில் விளக்கினை ஏற்றினால் அந்த விளக்கொளி இருளை சிறிதே விளக்கி பொருளை ஒருவாறு காணும்படி செய்கிறது. அந்த சிறிய விளக்கொளியும் இல்லையென்றால் நம்மால் யாதொன்றையும் காண முடியாத நிலையே உளதாகும். நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள உடம்பு மாயையினால் ஆனது. மாயையை விளக்கு என குறிப்பிட்டோம். எனவே இந்த உடம்பும் விளக்கு போன்றதேயாகும். உடம்பும் உடம்பில் உள்ள ஐம்பொறி முதலிய கருவிகளும் செயற்படுகின்ற போது நமக்கு புற உலகை பற்றிய அறிவு உண்டாகிறது. அவை செயலற்று கிடக்கின்ற உறக்க நிலையில் நாம் யாதொன்றையும் அறிய மாட்டாமல் அறியாமையே வடிவமாய் இருக்கின்றோம். இதனால் உடம்பினாலேயே நமக்கு அறிவு விளங்குகிறது என்பது புலனாகும். இது பற்றியே உடம்பினை விளக்கு என்றார். விளக்கு என்பது ஓர் இடைக்கால ஏற்பாடே. அதுவே இருளை முற்றிலும் நீக்கிவிடாது. இருள் முழுதும் நீங்க வேண்டுமாயின் பேருள பேரொளியாகிய சூரிய ஒளி வர வேண்டும். விளக்கொளியால் நீங்கியும் நீங்காமலும் இருந்த இருள் சூரிய ஒளி வரும்போதே அறவே அகலும். அவ்விடியல் வரும் வரையில் இருளை நீக்கிக் கொள்வதற்கு ஓர் இடைக்காலத்து துணையாக விளக்கினை கொள்கின்றோம்.
ம் அதாவது பாருங்க, அதுதான் அடியேன் சென்ற வகுப்புல சொன்னேன். மாயை என்பது விளக்கு, ஆணவம் என்பது இருள்.
இருள்.
அந்த இருளை நீக்கத்தான் இறைவன் இந்த மாயை கொடுத்துக்கின்றான்.
இருளை நீக்கி தான்
இந்த மாயை தான் இந்த உடம்பு. இந்த உடம்பினாலே தான் நம்ம சிறிது இந்த புத்தகம்லாம் படிக்கிறோமா இல்லையா?
உடம்பு. ஐம்புலன் ஐம்புலனும் ஐம்புலனும் கொடுத்துருக்காப்புல.
அப்ப கண்ணை வைத்து தான் படிக்கின்றோம். இப்போ நம்ம இந்த கண்ணை வைத்து படிக்கின்றோம், காதை வைத்து கேட்கிறோம்.
காதால கேட்கிறோம், வாயால பேசுறோம்.
அப்ப இந்த காது, இந்த ஐம்புலன்களினாலே தான் நம்ம அறிவை நுகர்கின்றோம்.
ஆ
புலன்களின்றி ஒன்றும் புணராத புந்திக்கு அறிவு என்ற பேரு நன்று அற என்று சொல்கின்றார்.
ஆ
புலன்கள் இன்றி இந்த உயிருக்கு உடம்பிலே அறிவு நிகழாது.
ஆ ஓ புலன்கள் இல்லைன்னா அறிவே தெரியாது.
புலன்கள் இல்லைன்னா இந்த உயிருக்கு அறிவு இல்லை.
அறிவே தெரியல.
அப்ப இந்த உயிருக்கு அறிவு நிகழணும்னு சொன்னா புலன்கள் இன்றி அமையாதது என்பதை நாம் அடியார்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஆ ம்
சிந்தித்து செயலாற்றுங்க. அப்ப இந்த உடம்பு இந்த உடம்பு இல்லைன்னா எதுவுமே பண்ண முடியாது.
வேணும். எதுவுமே பண்ண முடியாது.
இந்த உடம்பை வைத்தே இறைவனை அடைய முடியும்னு சொன்னா அப்படின்னு சொல்ல முடியாது.
அப்படின்னு
இது சிறு ஒளி, அது பேர் ஒளி. ஆனா இந்த உடம்பை வைத்தே, அதான் உடம்பார் அழியின் உயிரார் அழிவர்.
உயிரால்
உள்ளம் பெருங்கோவில் ஊனுடம்பு ஆலயம். இந்த உடம்புக்குள்ளதான் இறைவன் இருக்கின்றான். அதை உணரணும்னு சொன்னா இந்த உடம்பு சந்தோஷம். அது உணரணும்னு சொன்னா இந்த உடம்பு நம்மளுக்கு நம்மளுக்கு எதுவும் தெரியாது. இந்த உடம்புல கட்டுண்டு மாட்டிப்போம். இந்த உடம்பு இறைவன் ஏன் கொடுத்துருக்கிறான் அப்படின்னு உணர்ந்தோம்னு சொன்னா நம்மளுக்கு இந்த உடம்பு மேல பற்றும் பற்றும் வராது.
வராது.
இந்த உடம்பை நம்ம வெறுக்கவும் மாட்டோம்.
ஆ ஆ
பற்றுதல் வேற, வெறுத்தல் வேற.
இருக்கிறது வேற.
பற்றுதல் என்பது சின்ன புள்ளி வந்துட்டா கூட ஐயோ ஐயோ அப்படி இல்லை. வெறுக்கிறது என்பது சோறு சாப்பிடாம தண்ணி குடிக்காம அது வெறுப்பது. பற்றுவது என்பது சென்ட் வச்சுக்கிறது, அதை பண்ற பூசு வந்து போட்டு இதெல்லாம் செய்வது. உடம்பை பற்றக்கூடாதே ஒழிய பட் ஆனால் வெறுக்கக்கூடாது.
வெறுக்க வெறுக்கக்கூடாது.
பற்றதான் கூடாது, ஆனால் வெ பற்றதான் கூடாது, வெறுக்கக்கூடாது.
வெறுக்கக்கூடாது.
ஆனால் அதெல்லாம் சிந்திச்சுக்கணும்.
பற்றவும் கூடாது, வெறுக்கவும் கூடாது.
ஆமாம், அதனால் பற்றவும் கூடாது, வெறுக்கவும் கூடாது. நம்ம அதை பற்றவும் கூடாது, வெறுக்கவும் கூடாது.
வெறுக்கவும் கூடாது. வெறுக்கவும் கூடாது.
ஏன்னா பற்றுதல் என்பது உயிரை பேணி, உடலை பேணி பேணி பாதுகாத்துக் கொள்வது.
ஆ அது பார்க்கக்கூடாது.
வெறுத்தல் ஆகியது செய்யலைன்னா உயிரை வளர்க்கின்றோம். திருமூலர் கருமூலம் அழிக்க வந்த திருமூலர் அற்புதமாக சொல்கின்றார். உடம்பு போயிடுச்சுன்னு சொன்னா வினை செய்ய முடியாது. வினை கழிப்பிற்கு உடம்பு முக்கியம்.
உடம்பு வேணும்.
உடம்பு இருந்தாதான் சுவாமிக்கு திருமஞ்சனம் ஊட்ட முடியும், அபிஷேகம் செய்ய முடியும், கோயிலை பெருக்க முடியும், உழவார பணி செய்ய முடியும்.
பண்றோம். வெறுக்க செய்யணும்.
உடம்பு இல்லைன்னா எப்படி செய்ய முடியும் நீங்க?
அது ஒண்ணுமே பண்ண உடம்பு உடம்ப உடம்ப கொடுத்து கால் கை இல்லைன்னா அதுவும் கஷ்டம்.
அப்ப இந்த உடம்பு இல்லைன்னா, அப்ப உடம்பு இல்லை என்று சொன்னால் உயிர்கள் எந்த செயலும் மேற்கொள்ளாதவாறு உடம்பு நீங்குச்சுன்னா உயிர் நீங்கிடும்.
ஐயா. ஆ
அப்ப உடம்பை வைத்து இறைவனை அடைவதற்கான எந்த முயற்சியோ அதை செய்பவன் தான் அறிவுள்ள ஜீவான்மா.
ஆ ஜீவன் ஈஸ்வரா.
ஜீவன்.
அப்ப இந்த உடம்பு என்பது இறைவனை அடைவதற்கான ஒரு கருவி.
கருவி.
இந்த கருவியை பயன்படுத்தி அறிவினால் தெளிந்து நம்ம வந்தது எதற்கு, இறைவன் எதற்காக வழிபாடு செய்யணும், அது செய்யணும்.
எதற்கு வந்தோம், எதுக்கு போனோம்?
வந்தது தவறு இல்லை. இறைவன் உணவு, உலக வாழ்க்கை ஊறுகாய்,
<laughs>
அதை அதிகமாக எடுத்துக்கணும். ஊறுகாவை சும்மா தொட்டுக்கணும்.
தொட்டுக்கணும்.
நம்ம என்ன பண்றோம், ஊறுகாவை டப்பா நிறைய கொத்துக்கிட்டு ஊறுகாவை டப்பா டப்பா சாப்பிட்றோம், சாப்பாட்டை சும்மா கொஞ்சம் சாப்பிட்றோம்.
பாத்துக்கலாம் பாத்துக்கலாம் பாத்துக்கலாம்
என்ன ஆகிடும்? இறக்கப்படுவோம்.
இருக்கணும்.
உணவு தர திருப்தி ஊறுகாய் தராது. ஒன்று பிபி வந்து கொலஸ்ட்ரால் வந்து எல்லாம் வந்துடும். ஊறுகாவை கொஞ்சமாக எடுத்துக்காங்க ஆரோக்கியம்.
கொஞ்சமா தான் எடுத்துக்கணும்.
பாத்துக்கலாம்.
ஊறுகாவை சாப்பாடு தான் நிறைய எடுத்துக்கணும். அப்போ என்ன தெரியுங்க, இறைவனை நிறைய அனுபவிக்கணும், உலக வாழ்க்கையத்தை கொஞ்சமாக எடுத்துக்கணும்.
அதுக்கு
தப்பே இல்லைங்க. அடியின் வேலைக்கு போலியா போகிறேன், நண்பரோட பழகிறேன், எல்லாரோட பழகிறேன், எல்லாரோட போகிறேன் வரேன். நானும் அனுபவிக்காமல் இருக்கிறேன். இந்த பக்கம் நல்லா ஷர்ட் அயன் பண்ணி போடுவேன், டக்கின் பண்ணுவேன், இம் பண்ணுவேன், பர்சனாலிட்டியாக தான் இருக்கேன். தான் உடம்ப பார்த்துக்கணும். இவ கூட இந்த பட் இந்த பட்டை அடிக்கிறோம், எவ்வளோ அழகாக அழகாக நீட்டாக அப்படியே கோடு கிச்சாமல் அடிச்சிருமா இல்லையா?
ஆனா
கரெக்டா இருக்கு.
எல்லாம் பண்ணி உடம்ப பேணி, நம்ம உடம்ப பேணி அழகாக பாதுகாத்துக்கலாம், தவறு கிடையாது.
பாத்துக்கிறோம். பாத்துக்கலாம்.
ஆனால் எதை செய்யணுமோ அந்த வினையை செய்யணுமா இல்லையா?
ஆனா அதுவே அதுலயே இருக்கக்கூடாது.
செய்யலாமா?
இதை மட்டும் பண்ணிட்டு பூசி பூசியே ஊரை ஏமாற்றக்கூடாது. நம்ம என்ன பண்ணணுமோ அதே பண்ணணும். என்ன பண்ணணும்? இறைவனே வழிபாடு செய்யணும்.
ஆமாய்யா.
இதெல்லாம் வெளியே பூசிட்டு ஊருக்கு உபதேசம், வீட்டுல கைலாசம் இருக்கக்கூடாது. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? உங்களுக்கு என்ன செய்யறனோ சொல்றனோ அதை நான் செய்யணும்.
சரி.
கடைபிடிக்கணும்.
எல்லாம் எழுந்துங்க, காலைல பூஜை புனஸ்காரம் பண்ணுங்க, சுவாமிக்கு தண்ணி இப்போ ஊத்துங்கன்னு சொல்லிட்டு நான் இங்க தண்ணி ஊத்தின்னு இருந்தா அப்ப என்ன சொல்லும் செயலும் ஒத்து இல்லைன்னா நம்ம
ஐயனே!
ஓகே இல்லை.
வண்டி சாமி ஓட்ட மாட்டார், என்னோட வீலை பிடிங்கி விட்டுருவார். இன்னைக்கு இந்த இதுல என்ன ஓட வைக்கிறாருன்னா அது அவனோட திருவருள்.
திரும்ப.
இப்பயும் சொல்றேன், எனக்கு நல்ல எண்ணத்தை தரது சுவாமி தான். நான் இப்பயும் சொல்றேன், எனக்கு எண்ணத்தை கொடுக்கறது யாரு? சுவாமி.
ஈஸ்வரா
ஒருபோதும் சொல்றேன், இது என்னோட தன்முனைப்பே இல்லை, இருக்கும் இல்லை, அது இருக்கும் இருக்காது.
இருக்காது. உண்மதான்.
எல்லாருக்கும் கொஞ்சம் வரட்டும் ஐயா.
ஏன்னா எண்ணங்கள் எண்ணங்கள் தான் முக்கியமானது.
எங்களுக்கு அது வருது. ஆனா கரெக்டா வருதுதான் எண்ணங்கள்.
என்னோட எண்ணங்கள்ல சுவாமி நின்று எனக்கு அந்த அறிவை கொடுக்குறான்.
ஆமா ஆமா. ஆ
அந்த எண்ணங்கள் அவன் நிக்கலைன்னா என் அறிவு எங்க வேணாலும் போகும்.
ம் எங்க வேணாலும் போய் பாயும்.
எண்ணங்கள்ல அவன் என்னோட சித்தத்தை, அதனாலதான் சொன்னாரு, சித்தம்
சித்தத்தில்
சித்தம்
தெளிந்தாருக்கு ஜீவன் சிவலிங்கம்.
கம் வெரி குட். சித்தம் தெளிந்தவர் ஜீவன்.
நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், உங்க சித்தத்துல போய் அலி லப்பர் போட்டு மொத்தத்தையும் அழிச்சிட்டு சிவத்தை எழுதிடுங்க. புள்ள, குழந்தை, குட்டி, குடும்பம் எல்லாம் எழுதி வச்சுக்கிறீங்க.
அதெல்லாம் எழுதிடலாம் ஐயா. அதெல்லாம் எழுதலாம் ஐயா.
அதை மொத்தத்தையும் ஒரு அழிச்சு அழிச்சிட்டு ஒயிட் வாஷ்
போயிடுச்சு. எல்லாம் எல்லாம் அழிச்சிட்டோம் ஐயா.
அழிச்சாச்சு
பண்ணி
அழிச்சாச்சு.
அழிச்சாச்சு.
சிவத்தை பதிய வச்சுட்டீங்கன்னா அது நம்மளை கொண்டு போகும்.
ஆமா, பதிவு பதிவு வச்சிட்டோம் ஐயா.
எல்லாம்.
பதிவு பண்றதுதான் முக்கியம்.
ஆ, கரெக்டா சொல்றீங்க.
அப்போ அதனால சித்தத்தை, அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா மாணிக்கவாச பெருமான் அந்த காரணங்கள்லேயே வேற எந்த பொருள் எடுக்க மாட்டாரு, சித்தத்தை மட்டும் தான் எடுப்பார்.
ஆமா. ம். ம். ம்.
நிறைய பட்டம் எடுத்துக்கிறார்.
ம். சத்தை சிவமாக
சித்தத்தை சிவமாக்கி, சித்தத்தை சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி எனையாண்ட சித்தம் எனும் தின்கையிட்டால் திருப்பாலம் கட்டுவித்த.
சிவமாக்கி என்னை ஆண்ட கரெக்டு தான். எல்லாத்துக்கும் அந்த சித்தம் தான் ஆ.
அத வள்ளலார் பாடிப்பாரு, சித் சித்தம் சித்தமே என் உள்ள தெளிவே பராபரமே.
சரி. ம்.
நிறைய பேர் சித்தத்தை எடுத்திருப்பாங்க.
ம்.
என் சித்தமே மா திருமூலரு சித்தம் தெரிந்தாருக்கு ஜீவன் சிவலிங்கம்.
ஜீவன் சிவலிங்கம்.
அப்போ இதெல்லாம் அடியின் படிச்ச படிக்கும் போது அடியும் சிந்திச்சு பார்த்தேன். இவங்க அந்த காரணங்கள்ல மனம் எடுக்கல, புத்தி எடுக்கல, அகங்காரத்தை எடுக்கல, சித்தத்தை மட்டும் கையாண்டுக்கிறாங்க.
ம். ம்.
ஏன்னா சித்தத்துல எது பதிவு பண்றோமோ அது நம்மளாயிடும். இது பெரிய சயின்ஸுமா.
ஓ.
இது புரிஞ்சிச்சுன்னா இப்ப இது உங்களுக்கு புரியும். சித்தத்துல எது பதிவு பண்றோமோ, ஏன் என் மனம் வேணாமா, மனம் எதுவும் நினைக்கும், அதெல்லாம் எதுவும் பண்ண முடியாது. பற்றுவது மனம், பற்றுவது மனம், அதெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
ம்.
புத்தி அதுவா இதுவும் சொல்லும், அதுவும் வேலைக்கு ஆகாது, அதெல்லாம் எதுவும் பண்ண முடியாது.
ம்.
அகங்காரம் முனைந்து எழும், ஆனா அது முனைந்து எழுவதற்கான காரணம் சித்தத்துல பதிவானதான் அது எழுந்துடும். சித்தத்துல பதிவாகாத வரைக்கும் ஆன அகங்காரத்துக்கு வேலை கிடையாது.
ஓ.
அப்போ சித்தத்துல சித்தத்தை புடிச்சிட்டோம்னு சொன்னா மீதி அடுத்த ரெண்டு கருவிக்கு வேலை இல்லை, இந்த பின்னாடி இருக்கிற கருவிக்கு வேலை இல்லை.
ம்.
இது சித்தத்தோடைய அமர்ந்தம்.
ம்.
அதான் சொல்லுவாங்க, சித்தம் தெரியணும், சித்தம் தெரியணும்.
தெளி தெளியணும்.
சித்தம் தெரிகிறது வேற, சித்தம் கலங்கிறது வேற.
தெளியணும். தெளிவா இருக்கணும். தெளிவா இருக்கணும் சித்தம்.
சில பேர் போவான், இங்க என்னன்னு வச்சுப்பான், இது சித்தம் கலங்கி போச்சு, சித்தம் தெளிஞ்சு போச்சு.
தெளிவா தெரிஞ்சு.
சித்தத்துல பித்து ஏறி போச்சுன்னா பித்து வேற, சித்து வேற.
ஆமா. சித்துவ
அப்போ இந்த சித்தத்தை சித் சித்தத்தை சிவன் பாலே வைத்ததால் தான் அவர்கள் சித்தர்கள்.
தெளிவா சித்தம். ஆ.
சித்தத்தை சிவன் பாலே வைத்ததால் அவர்கள் பெயர் சித்தர்கள்.
அவர்கள் சித்தர்கள்.
சித்தர்கள் என்ற பெயர் இப்படிதான் வந்தது. சித்தை சத்தோடு சேர்த்தபடியாலே அவர்கள் சித்தர்கள். சித்து என்றால் நம்ம உயிராகிய சித்தை சத்தாகிய இறைவனோடு சேர்த்தபடியாலே அவர்கள் சித்தர்கள்.
சத்
சித்தர்.
நம்ம இந்த பேர் தெரியாம சித்தர். இப்பெல்லாம் எல்லாருமே பட்டை கோட்டை போட்டோம்னா சித்தர். நீ
அது வேற.
பிரம்ம ஞானத்தை உணர்ந்தவன் தான் பிராமணன்.
ஆ, ஆமா.
இப்ப எல்லாருமே பிராமணன்.
எல்லாரும் பிராமணன் கிடையாது.
இந்த ஜாதியில பிராமணன் பிராமணன், ஐயோ ஐயர் ஐயர்.
ஆஹா, அதெல்லாம் கிடையாது. வேதம் படிக்கணும்.
சேக்கிழாரோட சேக்கிழாரோட தன்மையை பாருங்க, யாரையும் ஐயர் இல்லை.
ம்.
பெரிய புராணத்திலே மூன்று பேர் ஐயர் என்று சொல்கின்றார். அவர் சொன்ன ஐயர் என்று சொன்னவர் மூன்று பேருமே ஒரு தாழ்ந்த குலத்தை சார்ந்தவர்.
ம்.
அது யார் என்று சொன்னால் குலத்திலே தாழ்ந்தவர்கள்.
ம்.
குலத்துலதான் தாழ்ந்தவர் ஒழிய குணத்தில் சிவத்தை பற்றி
உயர் உயர்ந்தவர்.
அப்ப பாருங்க, யாரு சொல்லிக்கிறாருன்னா கண்ணப்ப நாயனார் ஐயர் வருகின்ற
ஆ. ஆ. அடுத்தது ஆ அந்த
நந்தனாரே சொல்கின்றார். மூன்றாவது திருநீலகண்ட யாழ்ப்பாணர் சொல்.
திருநீலகண்டம்.
ஆழ்வானர். அப்பா!
திருநீலகண்டரும் நந்தனாரும் கண் திண்ணனாராகிய கண்ணப்ப நாயனாரும் மூவருமே குளத்திலே இருப்பார்.
கொட்டாங்க.
ம்.
ஏன்னா திருஞான சம்பந்தரே ஒரு கா அவர் திருநீலகண்டர் யாழ்ப்பாணர் யாழ் மீட்டுகின்றார். ஒரு காலத்தை சொல்லுகிறார், ஞான சம்பந்தருக்கு திருநீலகண்ட யாழ்ப்பாணர்லாம் இசையே வராது என்று சொல்கிறார்.
ஓ! திருஞான சம்பந்தரே சொல்லு.
திருஞான சம்பந்தர் பாட்டு பாடுவதற்கே யாழ்ப்பாணர் இல்லைன்னா வராது அவர் பாட்டே சொல்லிடுறாங்க. அப்பதான் அந்த அது யாழ்ப்பாணர் கேட்டு ரொம்ப வருந்தினார். நம்மளா இருந்தா நினைப்போம், கேட்டுப்பா நம்ம இல்லைன்னா ஞான தெரு போட்டுப்போம். போயிட்டு ஞான சம்பந்தர் கிட்ட சொல்றாராம், ஞானம் பாருங்க, இதாங்க ஞானம். சுவாமி இந்த மாதிரி என் யாழால் தான் உங்களுக்கு இந்த பாட்டு வருதுன்னு ஊர் மக்கள் பேசிக்கிறாங்க, எனக்கு ரொம்ப வருத்தமா சுவாமி. அதுக்கு ஞானசம்பந்தர் சொல்றாராம், இதுல என்னப்பா இருக்குது, அது உண்மைதானப்பா, நீ வாசிக்கிறதானப்பா நான் நல்லா பாடுறேன் அப்படின்னா.
அப்படின்னு.
ஆனா திருப்பாதத்து எப்பேற்பட்ட ஞானம், இங்கே ஞானம் அங்கேயும் ஞானம்.
ஞானம்.
ஆணவம் வந்து பாத்தீங்களாங்க, நம்மளா இருந்தா ஆமா நம்ம இல்லைன்னா நம்ம இல்லைன்னா நடக்குமா
எங்க?
நடக்குமா?
ஆஹ் அப்படின்னு உடனே அவர் சொல்றாராம், ஞான அவரு திருப்பாதத்தில் ஞானசம்பந்தர் திருவடியில விழுந்து, சுவாமி எனக்காக இந்த யாழிலே உக்காராத ஒரு பண்ணை நீங்க பாடணும்.
ஆ.
அப்படிதான் ஒரு பண் பாடுகிறார்.
ஓ!
தக்கத்தை தக்கத்தை அப்படின்னு ஒரு பண்ணு வரும், உட்காரே உட்காரு.
யாழ் யாழ் முறிப்ப யாழ் முறிப்ப
யா யாழ் முறி என்ற ஒரு பாட்டு, யாழை முறித்ததாலே யாழ் முறி.
ம்.
யாழ்மொழி பாடல்.
அது ஒரு சதத்தை எடுப்பார் தன்னதின. அதை பாருங்க, என்னோட அருணகிரிநாதன் மாதிரி எடுத்துருவார் பாட்டு.
டக்குன்னு.
அருண் பாடும்போது இப்போ திருப்புகழெல்லாம் பாருங்க,
புரியாது. ஆமா, புரியாது.
புரியாது, புரியாது.
அது டக்குன்னு வந்து தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு அப்படின்னு வரும்.
டக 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 டக்கு
இதுக்கு என்ன பதில்?
ஆமாமா.
ஒண்ணுமே தெரியாது.
ஒண்ணும்
சத்தம்.
அப்ப அந்த பாருங்க, தொக்கு தொகு தொக்கு கொக்கு கொக்குன்னு அதை வந்து அவருக்கு அர்த்தம் சொல்வாரு. அதுக்கு அருணகிரிநாதே அர்த்தம் சொல்வாரு, கூட இவருக்கு அர்த்தம் புரியாது.
ஆ. ஆ.
அப்ப அது மாதிரி தான் ஞான சம்பந்த பெருமான் யாழ் மொழி செய்தார். இதுல ஏன் இது அடின்னு சொல்ல வரேன்னா, இதை நம்ம சிந்தித்து செயலாற்றணும்.
சித்தத்துல வைக்கணும் சரி.
அப்போ அந்த சித்தம் தான் முக்கியமானது. அதான் மீண்டும் மீண்டும் சொல்கின்றேன், சித்தத்திலே எதை பதிவு செய்கின்றீர்களோ அதுவாகவே தாங்கள் மாறிவிடுவீர்கள்.
ரொம்ப அழிவு. சிவன்.
எண்ணம் போலதான் வாழ்க்கை அமையும்.
ஆமா.
ஒரு எண்ணம் வாழ்க்கையை மாற்றிவிடும்.
ஆ.
ஆனால் ஒரு அதே நல்லா சிந்திச்சிங்க, ஒரு ஒரு எண்ணமும் ஒரு விளைவுகளை நம்ம உடம்பிலே உண்டு பண்ணி போகும்.
ம். ஓ!
ஆனால் அடியார்களுக்கு நான் சொல்லுகின்ற ஒரு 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 தாழ்வான விண்ணப்பம் என்னன்னா, அடியார்களே நிகழ்காலத்திலே வாழுங்கள்.
ஆ. ம்.
நிகழ்காலத்தை சரியாக வாழ்ந்தால் கடந்த காலமும் எதிர்காலமும் பயனை தரும்.
ஆ. Very good.
புரியுது.
இப்போ நீங்க வீட்டுக்கு போனீங்கன்னா இது கடந்த காலம்.
இன்னைக்கு என்ன? ஆ.
கரெக்ட்டு தான்.
இப்ப நீ நிகழ்காலத்துல உட்கார்ந்தபடியினாலே கடந்த கால வகுப்புக்கு போயிட்டு வந்த இன்பத்தை தந்துச்சா இல்லையா?
ஆமா.
ம்.
கடந்த காலத்தை யோசிச்சுட்டு இருந்தோம்னு சொன்னா
என்ன?
நிகழ்காலம் பயனற்று போயிடும்.
ஆமா.
எதிர்காலத்தை யோசிச்சுன்னு சொன்னா
ஒண்ணுமே புரியாது.
ஒண்ணுமே.
ஏனால் நிகழ்காலத்துடைய முடிவு கடந்த காலம், நிகழ்காலத்துடைய தொடர்ச்சி எதிர்காலம்.
எதிர்காலம்.
அப்ப எதியா நிகழ்காலம்? மூச்சு விடுற ஒரு செகண்ட் தான் நிகழ்காலம்.
அதுவும் உண்மைதான்.
இதான் நிகழ்காலம்.
நிகழும். இப்போதைக்கு மூச்சு விட்டுனுக்குறோம்.
இப்ப நான் விட்ட மூச்சு இப்ப கடந்த காலத்துக்கு போயிடுச்சு.
ஆமா.
இப்ப நான் இனி விடுற மூச்சு எதிர்காலத்துல வரும். அப்போ கடந்த காலம் என்பது நிகழ்காலத்துடைய முடிவாகவும் எதிர்காலம் என்பது நிகழ்காலத்துடைய தொடர்ச்சியாகவும் இது இதான் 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 சிந்தித்து சரி. அடியெல்லாம் மன தத்துவத்தை பத்தி அன்னைக்கே உங்ககிட்ட சொன்னேன்.
ஆமாய்யா.
மனம் என்பது நம்மளுடைய அக கண்ணாடி. நீங்க எந்த பாவனை நினைச்சு கண்ணை மூடுறீங்களோ அந்த பிம்பத்தை உடம்புக்குள்ள காட்டும். இப்போ கூட கண்ணை மூடுங்களேன், அப்படியே சிதம்பரத்துல நிக்கிற மாதிரி பாத்தீங்கன்னா நிற்போம். அப்ப அந்த பிம்பத்தை காட்டுதே இல்லையா?
ம்.
அதான் நம்ம மனமாகி பிம்ப கண்ணாடி. அப்ப இது அது காட்டுறது உண்மையான்னு கேட்டா கிடையாது, அது ஒரு மாயை. அது நல்லதா காட்டவும் நல்லதா தெரியும், தீயதை காட்டவும் தீயதை தெரியும். அது நல்லதா காட்டும் தீயதை காட்டினாலும் இன்ப துன்பத்தை நம்ம படக்கூடாது. அது சமயம் உளவியல் சிந்திக்கும் போது நம்ம சிந்திப்போம். இப்ப நீங்க
இறைவன் நமக்கு உடம்பினை கொடுத்ததும் இம்முறையிலேதான். நாம் உடம்போடு கூடியிருக்கின்ற நிலையும் ஓர் இடைக்கால ஏற்பாடுதான். படிச்சிட்டாங்களா? சரி. ஆணவமாகிய இருளினின்றும் சிறிது விடுப விடுபடுவதற்கு இந்த உடம்பாகிய விளக்கு உதவுகிறது. ஆனால் அதுவே ஆணவ இருளை முற்றிலும் நீக்கிவிடாது. இருள் மலம் முழுவதும் நீங்க வேண்டுமாயின் திருவருளாகிய சூரிய ஒளி வர வேண்டும். மாயை கார் மாயை காரியமாகிய விளக்கொளியால் சிறிது விலகிய ஆணவ இருள் திருவருள் ஒளி வரும்போதே அறவே அகன்று ஒளியும். அந்த நிலையே சுத்த நிலை எனப்படும். அது ஆன்மாவுக்கு விடிவு காலம். அவ்விடியல் வரும் வரையில் அகவிருளை ஓரளவு நீக்கிக் கொள்வதற்கு தனு கரணம் முதலிய மாயை கருவிகள் இடைக்கால துணையாக அமைகின்றன. இது பற்றியே விடிவாம் அளவும் விளக்கு அணைய மாயை என்றார் ஆசிரியர். உடம்பு முதலியவை வினைக்கு ஏற்ப அமைதல். வடிவாதி என்பதற்கு வடிவு முதலிய காரியங்கள் என்பது பொருள். வடிவு என்பது உடம்பு. தனு கரணம் புவனம் போகம் என்னும் நான்கையுமே வடிவாதி என்று குறிப்பிட்டார்.
உடம்பு முதலியவை எல்லோருக்கும் ஒரே வகையாக அமையவில்லை என்பது கண்கூடு. சிலருக்கு வலிமையான உடம்பு, சிலருக்கு நொய்மையான உடம்பு. வலிமையான உடம்பாய் உடம்பாயிருந்தும் ஆயுள் குறைவான உடம்பாக சிலருக்கு அமைந்து விடுகிறது. நொய்மையான உடம்பாயிருந்தும் நீண்ட ஆயுள் உடையதாக சிலர் உடம்பு அமைந்து விடுகிறது. இவ்வாறு அவரவர் உடம்பில் அமைந்திருக்கும் கருவிகளும் வெவ்வேறு இயல்பினவாக உள்ளன. சிலருக்கு கண் பொறி, செவி பொறி முதலியவை கூரியவனவாக அமைந்து நலம் செய்கின்றன. வேறு சிலருக்கு அவை குறைபாடுடையனவாக அமைந்து விடுகின்றன. இதற்கெல்லாம் என்ன காரணம்? அவரவரும் முன்னே செய்து கொண்ட வினையே இவ்வேறுபாடுகளுக்கு காரணமாகும். அந்த முன்வினை பிராரத்த வினை என பெயர் பெறும். பிராரத்த வினை ஒட்டியே இப்பிறவி அமைகிறது. அவரவரும் இப்பிறப்பில் தமக்குரிய தனு கரணம் புவன போகங்களை பிராரத்த வினைக்கு ஈடாகவே பெற்றுள்ளனர். இப்பிறப்பில் ஒருவர் துன்பத்தையே மிகுதியாக அனுபவிக்க வேண்டும் என்று பிராரத்தம் இருந்தால் அதற்கேற்ப அவருக்கு நோயுள்ள உடம்பு தனு அமையும். நன்கு செயற்படாத கருவிகள் கரணம் அமையும். தீய சுற்றுச்சூழல் புவனம் அமையும். நுகர்பொருள் போகம் நிரம்பாத நிலை அமையும். இது போலவே ஒருவர் வாழ்வில் உயர்நிலை அடைய வேண்டும் என்று பிராரத்தம் இருந்தால் அதற்கேற்ப அவருக்கு முயற்சியுள்ள உடம்பு அமையும். ஊக்கமுடன் செயல்படும் கருவிகள் அமையும். வாய்ப்பான சூழலும் சார்பும் அமையும். இப்படி உடல், கருவி, இடம், நுகர்பொருள் ஆகிய நான்கும் அவரவர் கன்மத்திற்கு ஏற்பவே ஏற்பவே வந்து அமைவதா அமைவதனால் வடிவாதி கன்மத்து வந்து என்று குறிப்பிட்டார் ஆசிரியர். முடிஞ்சிருச்சு.
ம் பாருங்க, இந்த உடல் கருவி, அதான் தனு கரண புவன போகம், அதான் உடல் கருவி இடம் நுகர். அப்போ இந்த உடல், அது உடலாகிய இந்த தனு, கரணமாகிய கருவிகள், இடமாகிய வாழக்கூடிய இடம், நுகர்ச்சியாகிய அனுபவ போகம். அப்ப இதெல்லாம் பாருங்க, இறைவன் ஏன் கொடுத்துருக்கான்னு சொன்னா, இந்த கண்மம் ஆகிய வினைதான் நம்மளுக்கு என்ன கொடுக்குதோ, நம்ம எதை அனுபவிக்கணும் அப்படின்றத நம்மளுக்கு இதுதான் நம்மளுக்கு ஏற்பாடு செய்யுது.
அப்படின்னு கொடுக்குறாரு.
இந்த உடம்பு இப்படி இருக்கணும், இந்த இவர் ஆணா இருக்கணும், இவர் பெண்ணா இருக்கணும், இவர் இதெல்லாம் அனுபவிக்கணும், இந்த நேரத்துல இந்த எண்ணங்கள் வர வேண்டும், இந்த நேரத்துல இதை பேச வேண்டும், இந்த நேரத்துல இந்த அளவுக்கு மன கஷ்டப்படணும், இந்த நேரத்துல இந்த அளவுக்கு மன கவலை அடையணும், இந்த நேரத்துல இப்படி மன புத்துணர்ச்சி அடையணும், இது எல்லாம் தருவது கண்மமாகிய வினை.
ம்.
இதை அனுபவிக்கிறதுக்கு தருவதுதான் போகம் ஆகிய மாயை. இப்போ மா இது வினை கோட்பாடு எப்படி செய்யணும்னு காட்டிடுச்சு. அது இருந்து செய்வதற்காக தருவதுதான் இந்த தனு கரண புவன போகமாகிய மாயை.
அதான் தம்பி. இப்போ நம்ம இப்போ பாருங்க, நம்ம எல்லாம் ப இப்போ வரோம், நடக்கிறோம், பேசுகிறோம், உட்காரோம், எல்லாம் பண்ணுறோமா? இதெல்லாம் வினை. எதை வச்சுன்னு பண்ணுறோம்? இந்த உடம்பு வச்சு தானே பண்ணுறோம். இந்த உடம்பு மாயை எல்லாம் இப்போ இருந்தாலும் கூட ஒரு சமயம் அப்படியே நம்ம உயிரை ஏதோ ஒன்று கடவுளை பார்க்காம நம்ம ஏதோ ஒன்று அழுத்தி நம்ம தீய வழியில செல்ல வைக்கிறதுல, அதான் அஜ்ஞானமாகி ஆணவமலம்.
ம்.
ஆணவமலம். அப்போ இது மூ மூன்றுமே நம்மளுக்கு உயிரை பற்றி இருக்கின்றது.
கூடவே
அதெல்லாம் சிந்திச்சுக்கணும். அப்போ இதுதான் நம்ம இந்த குரட்பா கூறுகின்றது. அப்போ க கண்மம் தான் இந்த உயிருக்கு வடிவே கொடுக்குது. இப்போ என்ன இப்போ நாங்கள் ஆணா இருக்கிறோம்னா இதுக்கான காரணம் என்னங்க? இந்த வினை.
அதே நீ என்னென்ன அனுபவிக்கணுமோ அது எல்லாமே நம்மளுக்கு ஆமா.
இப்போ நாங்கள் இப்படி இருக்கோம்னா இது காரணம் என்னங்க? வினை. இப்போ நீங்கள் எப்படின்னா அது காரணம் வினை.
வினைதான்.
இப்போ நம்ம என்ன குண்டாகிறோம்னா நம்ம கவலைப்படக்கூடாது, அது காரணம் வினை தான்.
ம். ம்.
இந்த டைம் இந்த உடல் இப்படி இருக்கணும்னு வினை இருக்குது.
இல்ல அது வேற குறை படிச்சிருக்காப்லையா, கண்ணு காது இல்லாதவங்க நிறைய பேர்.
அப்போ அப்போ இது ஏன் அப்போ ஏன் தெரியுது?
ஆ, வினைதான்.
இந்த வினையை பொறுத்து தான் உடல் அமையும்.
ம்.
சரியா? இப்போ நீங்கள் குண்டா இருக்கிறது வினைன்றீங்க. அப்போ ஒரு நாள் ஒல்லி ஆயிட்டீங்கன்னா அந்த நேரத்துக்கு நான் ஒல்லி ஆகணும் வினை இருக்கும்.
வேற இருக்கா?
ஒரு குழந்தை பிறக்குது, பிறந்த உடனே எப்படி மீசை முறுக்குதா? இல்லை.
இல்ல.
அந்த பக்கம் வந்த உடனே தான் அந்த மீசையை முறுக்குது.
ம்.
அப்போ அவ்வளோ அந்த மீசை எங்கே இருந்துச்சு? உடம்புக்குள்ள. இது ஏன்னா அது அடியும் அந்த விளக்கம் உங்களுக்கு புரியணுன்ற.
உடம்பு
ஒரு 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 பையன் பிறக்கிறான், ஒரு பெண் குழந்தை பிறக்குது. ரெண்டு குழந்தைக்கு அப்பயே கல்யாணம் பண்ண முடியுமா?
முடியாது.
அவன் அப்பயும் அவர் ஆண் தானே, அப்பயும் அது பெண் தானே, ஏன் கல்யாணம் பண்ணல?
ஆமா.
அந்த ஒரு பருவம்.
பருவம் வரணும்ல.
அந்த பருவம் வரணும். ஆமா.
அப்ப அந்த பருவம் அப்பயும் ஆணா தான் இருந்தாரு, அப்பயும் பெண்ணா தான் இருந்தாரு. அந்த பருவம் வந்தோடனே அந்த கல்யாணம் நடக்குதா?
ஆமா.
அதே மாதிரிதான் இப்ப நம்ம இப்படி இருக்கலாம். இதே மாதிரிதான் நம்ம இறைவனே சென்று அடைய மாட்டோம் சொல்ல முடியாது. பக்குவம் வந்த காலத்திலே இறைவனாகி அருள் பட்டு எப்படி இருந்தாலும் எப்படி வேணாலும் ஆகலாம்.
ஆ.
அப்ப கடந்த காலத்தை நம்ம சிந்திக்க முடியாது. இவர் இப்படி இருந்தாரு, இப்படி தீய குணத்துல இருந்தாரு, அவர் அப்படி இருந்தாரு நம்ம நினைக்க முடியாது. பக்குவம் வந்த காலத்திலே ஒரு எப்படி சொல்றது, சாணம் வந்து மலம், அதை பக்குவப்படுத்தி அதை எரி ஊட்டி ஜவ்வாது சந்தனம் கலந்த உடனே திருநீராகிய தூயதா ஆகுதா இல்லையா?
திருநீறு. ஆமா.
மலமாகிய சாணம் பக்குவப்பட்டு இறைவனுக்கு அணிவிக்கூடிய திருநீராவது போலே மலமாகிய ஆணவத்தில் இருக்கக்கூடிய நாம் ஒரு நாள்ல முக்தியாகிய நிலையை அடைந்தே தீருவோம். அப்ப உயிரை பற்றி இருக்கக்கூடிய ஆணவ மலமாகிய இந்த உயிர் ஒரு காலத்துல எப்படி பூசக்கூடிய திருநீர், சாணமும் மலம் தான், பசுவுக்கு அது மலம், இது நம்மளுக்கு திருநீர் ஆகலாம்.
ஆமா.
பசு அதை சாப்பிடுதா? அதுக்கு மலம் அது.
ஆமா.
அந்த மலமாகிய சாணம் பக்குவப்பட்டு திருநீராகிய இறைவன் திருமேனி அலங்கரிப்பது போலே நம்ம உயிர் மலத்தில் அகப்பட்டிருந்தாலும் கூட பக்குவமாகி இறைவன் திருமேனி சென்று சாணமாகி திருநீர் அணிவது போலே நாமும் இறைவனுடைய திருவடியை சென்று அடைவோம். அடைந்தா திருநீரும் இறைவனும் ஒரு காலத்துக்கு ஒன்றாக முடியாது. அவன் அதை மகிழ்ந்துக்கலாம். அதே மாதிரி உயிரும் இறைவனும் ஒரு காலத்துக்கு ஒன்றாக முடியாது. அவன் கூட சென்று சேரலாம், அவ்வளவுதான்.
சரி.
சுவாமிக்கு திருநீர் அணிவிக்கிறோம், அதே மாதிரி இந்த உயிர் சுவாமி மேல இருக்கும், அவ்வளவுதானே கண்டி.
நம்மளும் அப்படிதான். ஆமா. அவ்வளவுதான்.
அவர் அவர் தான், நாம நாம தான்.
ஆமா தான்.
நம்ம நம்ம தான்.
அதனால இதை இதை புரிஞ்சுனீங்கன்னா இத்துடன் இந்த குழப்பம் நிறைவு செய்து கொள்கின்றோம், வகுப்பை நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.